Hello Madurai மக்களே, நம்ம இப்போ பார்க்குறது என்னன்னா நம்ம காட்டன் ஷர்ட்ஸு, கேஷுவல் ஷர்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து பேண்ட்டு, ஜீன்ஸ் இதெல்லாம் வந்து ஹோல்சேல் கிடைக்கின்ற இடம் மதுரையில். ஸோ இந்த ஷாப்பில் வந்து ஃபுல்லாக ஹோல்சேல் கிடைக்கும். இப்போ வந்து தீபாவளி வருது. ஸோ இது வந்து வாங்கி நம்ம சேல்ஸ் பண்ணுற பண்ணக்கூடியவங்க இல்லைனா கடைகள் வச்சுக்கிறவங்க இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆஹ் இந்த ஷர்ட்ஸ், காட்டன் ஷர்ட்ஸ் லேட்டஸ்ட்டாக வந்து தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த கடை வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம மதுரை ஆஹ் விளக்குத்தூண் வந்தீங்கன்னா ஆஹ் விளக்குத்தூண் வந்து தெற்குமாசி வீதி வரும். அங்கேருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் வரும். அந்த கிருஷ்ணா ஸ்வீட் பக்கத்தில் தான் இந்த ரத்தன் ஷர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கடை இருக்குது. ஸோ அந்த கடை தான், வாங்க நம்ம பார்க்கலாம்.
ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து ஹோல்சேல் கடைக்கு வந்து சேல்ஸ்னா உங்களுக்கு வந்து கடைகளில் இருபத்தஞ்சாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் மினிமம் வந்து வாங்கணும்னு சொல்லுவாங்க. பட் இங்கே வந்து நீங்கள் ஒரே ஒரு செட்டு இப்படி வாங்கலாம். இந்த செட்டில் வந்து மூணு சட்டை மட்டும் இருக்கும். இந்த செட் வாங்கலாம். அதை இங்கே வந்து செட் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி இப்போ இந்த செட்டில் வந்து ஒரு மூணு சட்டை சேர்ந்து வரும். இது ஒரு செட்டு. பட் வந்து அந்த செட்டில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா எம், எல், எக்ஸ்எல் இந்த மாதிரி மூணு சட்டை இருக்கும். மூணு சைஸ் இருக்கும் ஒரு சட்டைக்கு. ஷர்ட்ஸ் ஹோல்சேல் வந்து எப்பவுமே அப்படிதான். இதே வந்து உங்களுக்கு வந்து பிளைன் கிடைக்கும், செக்குடு கிடைக்கும், டிசைன்ஸ் டிசைன் ஷர்ட்ஸ். நம்ம வந்து ஒரே மாதிரி கலர்ஸ் இருக்கு இல்லையா, அது பார்க்குறோம். இது வந்து குரூப் ஷர்ட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க பத்து சட்டை, இருபது சட்டை, முப்பது சட்டை, ஐநூறு சட்டை கூட நீங்க எடுத்துக்கலாம். ரேஞ்ச் என்ன அப்படின்னா நூத்தி எழுபது ரூபால இருந்து ஒன் செவன்ட்டி, நூத்தி எழுபது ரூபால இருந்து இருநூத்தி ஐம்பது ரூபா ரேஞ்சுக்குள்ள நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் வந்து இங்க இருக்கு. ஸோ இங்க வாங்கி கூட நீங்க வந்து ஆஃபர் போடலாம். மூணு சட்டை ஆயிரம் ரூபா அந்த மாதிரி நீங்க ஆஃபர் போடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பிரீமியம் குவாலிட்டி இது உங்களுக்கு வந்து ரேஞ்ச் எப்படி வரும்னா இருநூத்தி ஐம்பதுல ஸ்டார்ட் ஆகும். நானூறு நானூறு நானூத்தி ஐம்பது அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ரேட் வந்து ஹை ரேஞ்ச் ரேட் எல்லாமே உங்களுக்கு இங்கே வந்துடும். ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இன்னும் நிறைய இருக்கு. இப்போ வந்து பேண்ட்ஸ்ல வந்து கொஞ்சம் சாம்பிள் பார்ப்போம் வாங்க.
இது காட்டன் ஜீன்ஸு,
காட்டன் ஜீன்ஸ் இது. ஸோ லைக்ரா பேண்ட்டு.
இது காட்டன் பேண்ட்டு, காட்டன் ஃபேன்சி.
ஓகே, இது வந்து காட்டன் பேண்ட்டு. இந்த காட்டன் ஃபேன்சி இது வந்து எலாஸ்டிக் இருக்கும் உங்களுக்கு இடுப்புக்கு.
இதில் நிறையா கலர்ஸ் இருக்குது. இதில் ஆறு ஏழு கலர் வரும்.
ஆறு ஏழு கலர் வரும். Okay, polo fit.
ஆ போ polo fit.
Okay, super. Okay, super.
இது polo fit, linen fabric, cotton jeans.
Linen fabric. Okay, இது காட்டன் ஜீன்ஸு.
இது மாம் ஃபிட்டு, mom fit, mom fit.
ஓகே, இது regular jeans, mom fit, mom fit சொல்லுவாங்க. ஓகே, இது குர்கா பேண்ட்டு.
இது குர்கா பேண்ட்டு,
ஓகே, ஸோ பாருங்கள், கார்கோ சூப்பர், அருமையாக இருக்குது கார்கோ பேண்ட்டு. டைப்பும் கிடைக்கும். இது ஷார்ட்ஸ் அதெல்லாம் காட்டுங்க பார்ப்போம். என்ன black pant with cotton shorts with cargo type.
இது cotton shorts, ஆறு பாக்கெட்டு, six packet. ம் இது ஜீன்ஸ் ஷார்ட்ஸு, இது காட்டன் ஷார்ட்ஸு.
Okay, இது ஜீன்ஸு ஷார்ட்டு, இது காட்டன் ஷர்ட். ஓகே, நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து உங்களுக்கு பேண்ட்டு கிடைக்குது. லைக்ரோ சொன்னார். ஸோ அது போக வந்து உங்களுக்கு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. இது எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு. ஸோ ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்குது பேண்ட்ஸோட ரேஞ்சு. கிட்ஸ் பேண்ட்டும் இருக்குது, ஷர்ட்ஸும் இருக்குது. பசங்களுக்கு சின்ன சின்ன இந்த பாருங்க, சின்ன பசங்க பேண்ட் இது. ஸோ எதுவாக இருந்தாலும் சரி ஒரு கட்டு தான். இந்த கட்டில் அஞ்சோ நாலோ இருக்கும், நாலு சைஸ் இருக்கும். ஸோ அது மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.